இப்போ இருக்கிற காலகட்டத்துல மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் இடத்திலேயே நிறைய இருக்கிறது இல்ல ஆனா விலங்குகள் இடத்துல நிறைய இருக்குது மக்கள் விலங்குகளுக்கு நல்லது செய்றாங்களோ இல்லையோ விலங்குகள் மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது தன்னை அறியாமலேயே ஐந்தறிவு ஜீவனாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விலங்குமே மனிதனுக்கு விசுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காட்டுதுங்க ஆனா இப்போ மனுஷங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா என்னதான் நாயுங்க மாடுங்க ஆடுங்க கோழிங்க எல்லாம் விசுவாசம் காட்டினாலும் அதுங்களுக்கு தீங்கு விளைக்காம இருக்கிறதே கிடையாது அப்படித்தான் இப்ப நான் சொல்ல போற சம்பவமும் ஒரு கோவில்ல நடந்துச்சு ஜெகன் அப்படின்றவர் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர் நல்ல ஒரு தனியார் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அவருக்கு கை குழந்த ஒன்னு இருக்குது கைக்குழந்த பிறந்த உடனே வந்து ஒரு வேண்டுதலை நிறைவேற்றறதுக்காக அந்த கைக்குழந்தையொடைய ஜெகனும் ஜெகனுடைய மனைவி கைக்குழந்த இவங்க மூணு பேருமே மதுரையில இருக்கிற ஒரு கோவிலுக்கு போறாங்க அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த குழந்தைக்கு என்ன நேர்த்திக்கரன் செஞ்சிருந்தாங்களோ அதை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு சரி நம்ம கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வெளியே வந்து ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில உக்காந்துருக்காங்க அங்கேயும் ஒரு கற்சிலை மாதிரி வச்சு அங்கேயும் சாமி தான் இருந்திருக்காங்க சரி இந்த இடத்துல உக்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உக்காந்துருக்கிற அந்த ஒரு தருணத்துல குழந்தைக்கு பசி எடுத்திருக்கு பசி எடுத்த உடனே குழந்தை கத்த ஆரம்பிச்ச உடனே இந்த நேரத்தில் இந்த இடத்துல என்னடா பண்ண முடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்து ஜெகனும் எங்கேயோ வெளியில போயிட்டாரு ஜெகனோட மனைவியும் அவருடைய குழந்தையும் மட்டும் தான் வந்து அந்த இடத்துல உக்காந்துருந்தாங்க அப்போதான் குழந்தை கத்தவும் இந்த வீட்டுக்கு எங்க வரையும் எங்க போனாருன்னே சொல்லிட்டு தெரியல என்னன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெகனோட மனைவி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தான் ஜெகனுக்கு வந்து ஃபோன் ட்ரை பண்றாங்க நெட்ஒர்க் கவரேஜ் இல்லாத பகுதியில் வந்து ஜெகன் போனதால ஜெகனுக்கு மனைவி கொஞ்ச நேரமா தகைச்சு போறாங்க குழந்தை பாலுக்கு அழுத்துக்கிட்டே பசியில் வந்து கத்திட்டு இருக்குது இந்த இவர் வேற எங்க போனாருன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க ஒரு கட்டத்துல அந்த குழந்தைக்கு ரொம்பவும் அதிகமா பசி எடுக்கவும் நிறைய வேகமா கத்த ஆரம்பிச்சிருது பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏமா தான் அழுதுகிட்டே இருக்குது பால் கூடமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இல்லைங்க பப்ளிக்ல எப்படி அதெல்லாம் செட் ஆகாது அப்போதான் பக்கத்துல எங்கேயாவது பால் இருந்ததுனா வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே உங்க பக்கத்திலே கோயில் பக்கத்துலேயே ஒரு கடை ஒன்று இருக்குது அதில் போய்ட்டு பால் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே இருக்கிறவங்க சொல்லும்போது சரிங்கம்மா என் குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த குழந்தைய பேக்கில் வச்சுருந்த அந்த சீலையை வந்து எடுக்கிறாங்க அந்த சீலையை எடுத்து அங்கே உள்ள ஒரு மடத்தில் கட்டிட்டு சரி பசியில் அழுதாலும் பரவாயில்ல தொட்டில் லைட்டாக ஆட்டி விட்டால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வரைக்கும் தூங்கிட்டோம் அதுக்கப்புறம் பால் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த குழந்தைக்கு வந்து ஒரு தொட்டில் கட்டுறாங்க சேலையால் கட்டி அந்த குழந்தைய வந்து தற்சமயத்துக்கு வந்து தட்டி விடுறாங்க ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா பசி மயக்கத்துல அது வேறு கொண்டு அதிகம் அதிகமா தான் வந்து அழ ஆரம்பிக்குது தூங்கவே இல்லை எனாது இப்பயும் வந்து அதிகமாக கத்திட்டு இருக்கே என்ன பண்ணலாம் குழந்தைகிட்ட யாருமே இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி பக்கம் தானே ஒன்றும் பிரச்சனை இல்ல இங்கேருந்து கண்ணு கட்டின தூரத்தில் தான இருக்குது முல்லை நடந்து போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகனோட மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைய அந்த இடத்துலேயே வந்து விட்டுட்டு அப்படியே நேர திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அந்த கடைக்கு போறாங்க அந்த கடையில் பால் வாங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில்ல இருக்கிற ஒரு மாடு காலமாடு அந்த இடத்துக்கு வருது கோவிலில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடனுக்காக ஆடு மாடு எல்லாத்தையுமே வந்து வேண்டி விடுவாங்க சில சமயம் அதை வெட்டுவாங்க இல்லாட்டி சில சமயம் கோவிலுக்குன்னே நேந்தி விட்ட மாடுங்கள் எல்லாத்தையும் தனியாக வந்து விட்டுருவாங்க அந்த மாடுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் மாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க அங்கே வர்றவங்க போகிறவங்கிட்டா கொடுக்குற சாப்பாடு அது இது தீனி அங்கே கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த கோவில் மாடுங்க அந்த கோவிலே சுற்றி சுற்றி வருங்க அப்படிதான் அந்த கால அந்த இடத்துல வளர்ந்துகிட்டு இருக்குது அந்த தான் அந்த இடத்துக்கிட்ட வந்த உடனே எல்லாருமே ரொம்ப பார்த்துட்டு ஐயோ குழந்தைக்கு பக்கத்துல வந்து அந்த காலமாடு போயிடுச்சு ஓனா முட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்து ஓரமா நிக்கிறாங்க அப்போ தான் ஜெகனோட மனைவி வந்து பார்த்துட்றாங்க குழந்தைக்கு பக்கத்தில் வந்து மாடு போவோம் ஐயோ என்ன பண்ணுறது தெரியலையே பெரிய மாடு நம்ம போய் ஓட்டினா நம்மளையும் வந்து முட்டிப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகனோட மனைவியும் இருக்காங்க ஆனாலும் வந்து தன் குழந்தையோட தம் மாடு வந்து என்ன பெருசா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையை காப்பாற்றுறதுக்காக அங்கே போகிறாங்க ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு அதிசயமான நிகழ்வு நடக்குது என்ன நடக்குது அப்படின்னா குழந்தை அழுவுறத அந்த மாடு ஒரு நிமிஷம் உத்து பார்க்குது பார்த்துட்டு இந்த குழந்தைய அழுவுறத அந்த மாட்டால் பொறுத்துக்க முடியல போல் அப்படியே வாயால் அந்த கவ்வி லைட்டா ஆட்டி விடுது குழந்தை தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடு ஆட்டி விட்டதை பார்த்த உடனே மாட்டை பார்த்துட்டு குழந்தை ஒரு நிமிஷம் அமைதியா அப்படி பாக்குது அழவே இல்லை அது நான் பாத்துக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு சமயத்துலதான் அந்த பொண்ணு வந்து ஓடி வந்துருது ஜெகனோட மனைவி ஓடி வந்ததுக்கு அப்புறம் அந்த மாட்டை எல்லாரும் சேர்ந்து விரட்டி விட்டு இருக்காங்க ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடு அந்த தொட்டில வந்து ஆட்டி விட்டிக்கிட்டே தான் இருக்குது ஆட்டி விட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையும் அழுவ நின்றுச்சு அதுக்கப்புறமா அந்த மாடும் அங்கிருந்து நான் வந்து போயிடுச்சு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த பாலை அந்த குழந்தைக்கு கொடுத்து பசி